சாப்பிட்டாச்சா? Madhavi hi. Hi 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 hi. Anil hi. சொல்லுங்கள். You looking so cute baby. Thank you. Thank you so much. 74 பேர் பார்க்குறீங்க, 2 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணுங்கள். Mahesh hi. Mahesh. Velpandi, sorry Vellapandi hi.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Nice, thank you. Rosa sir. உனக்குள் நானே உருகும் நேரம் உள்ளத்தை நான் சொல்லவா? அக்கா ஒரு களி தருமோ? களியா? என்ன களி? Muthu hi Muthu. Malshan hi. Sudalaimani hi. காலையிலேருந்து ஒரே மழையாக இருக்குது. கம்பெனி இருண்டு கிடக்கு. Good afternoon, good afternoon. Nursing hi. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு முகமது சாதிக். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. Okay okay. என்ன சாப்பாடு?
மழை பெய்தா? ஆமாப்பா, காலையிலேருந்து மழை, நேற்று மழை. ஃபுல்லாக மோடமாக இருக்கு. அதாவது இருட்டாக இருக்கு ஊர். வெளியில் பார்த்தா சரியான இருட்டு. Rice vegetable. You from Dhanasekar? I am from Tiruppur. Video clarity இல்லை. இது டவர் இல்லையாட்டிருக்குப்பா பாரு, டவர் இல்லையாட்டிருக்கு. இப்படி தூக்கி வச்சாதான். டவர் இல்லை. Viji hi Viji. Muthusamy hi. அல்லால பேரி how are you? நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் மனோஜ்குமார். அக்கா ராகுராஜ் ஹாய். சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு, நீ சாப்பிட்டியாடா? ஒர்க் பண்ணுறீங்க? கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறேன். ராகுல்ராஜ். நீங்கள் என்ன ஊர்? திருப்பூருங்க ராகுல்ராஜ். ராஜேஷ் ஹாய் ராஜேஷ். ஓ தனசேகர், உங்களுக்கு எத்தனை பசங்க? பசங்க இல்லைப்பா. ஜாய் ஹாய். ஹாய்ங்க. என்ன ஊர் சொல்லுங்கள்? திருப்பூருங்க.
Me Tiruppur. Okay okay. இனிய மதிய வணக்கம். ஜாய் ஜி ஜி மோகன் மனைவி, கோவில்பட்டி. ஜாய் ஜிஜி மனைவி, கோவில்பட்டி. சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு. ஓ, சூப்பருங்க. கபி ஹாய், கவி ஹாய். நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? கேட்டுட்டு வந்து சொல்லட்டா? வீட்டில் போய் என் வீட்டுக்கார கேட்டுட்டு வந்து சொல்கிறேன். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. <laughs> ஓகே. நானா நனனா நானா நனனா. தானா நனனா. மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும். நீ என்ன கூந்தல் அழகியாடி தீய வையிடி. சரிடா புடே. வாய்ஸ் நல்லா இருக்கு, thank you. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு? ஆயிடுச்சு. மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. தாலாட்ட ஆளில்லை. மணி தீபம் நீதானே நான் வார்த்த கார்மேகம். என்ன கலர் பிடிக்கும் சொல்லுங்க. சீ ப்ளூ, வான் ப்ளூ. நல்ல சாங்கு, நல்ல voice. Thank you, thank you. Hi அக்கா. தினேஷ்குமார் ஹாய். என்ன கலர் ஜேடி போட்டிருக்கப்பா? என்ன கலர் ஜேடியா? என்ன அது? நீங்கள் அழகாக இருக்கீங்க. Thank you. Sky blue. Kumar hi. உங்கள் குரல் என்ன இழுக்குதுங்க? எங்கே இழுக்குது? உன் ஜட்டி என்ன கலர்? நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான கலர் தான். எந்த ஊர் நீங்கள்? திருப்பூர். குமார் செந்தில்குமார், நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான கலர் தான். மூவர்ண கலர், நம்ம தேசிய கொடியின் கலர்.
மாதிரி இருக்கு. அசோக்குமார், thank you. Hi சொல்லுங்க. Hi fun boy, hi. Ma'am, எனக்கு ஒரு டவுட். பேடு கமெண்ட் வந்தால் டைம் அவுட்டு கொடுப்பீங்களா, இல்லை வியூஸ் வருதுன்னு விட்டுருவீங்களா? மேக்ஸிமம் படிக்கவே மாட்டேன். திருப்பூர், திருப்பூரில் செட்டிப்பாளையம் தம்பி. I am new subscriber. How are you? I am from Chennai. Your name? புவனேஸ்வரிங்க, Tiruppur. Hi அக்கா. ஹாய் சூர்யா. செல்வம் ஹாய். நாங்கெல்லாம் இருந்தால் தான் ஜிபி முத்து மாதிரி வளர முடியும். Like okay. பிற்பகல் வணக்கம் உறவே. வணக்கங்க. Double tap hi Karthik. Ma'am, நீங்கள் கும்முன்னு இருக்கீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க மனசில் ஒன்று. Okay okay, hi Ajith அக்கா. Good afternoon. நாளை மீட் பண்ணுவோம்.